நேர்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம். Puthu Velicham நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறீர்கள். எப்பொழுதும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினுடைய செயற்பாட்டாளர்கள் குறித்த ஒரு வழக்கு தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. அகதி தஞ்ச கோரிக்கை குறித்ததாக வந்திருந்த வழக்கில் சாதாரண செயற்பாட்டாளர்கள் தாயகத்துக்கு திருப்பி அனுப்பப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி. சாதாரண செயற்பாட்டாளர்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனைகளை மிக முக்கியமான ஏற்பாட்டாளர்களாக இருந்தால் மாத்திரமே அவர்களுக்கு பாதுகாப்பு ஆபத்து இருக்கக்கூடும் என்கிற கோணத்தில் வாதாடிய குடிவரவு திணைக்களத்தினுடைய வாதங்கள் தோல்வியடைந்த சூழலில் ஒரு செயற்பாட்டாளராக இந்த அமைப்பில் இருந்தால் அவர் ஒரு பா ஆபத்து இருக்கக்கூடியவராக பார்க்கப்பட வேண்டும் என்கிற கோணத்தில் தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆகவே இது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள், இதனுடைய முக்கியத்துவம் பற்றி நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். எங்களோடு இந்த வழக்கினுடைய சட்டத்தரணி அருண் கணநாதன் மற்றும் கீத் ஆகிய இருவரும் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். மறுமுனையில் Keppapilavu மக்களுக்கு ஆதரவாக லண்டனில் ஆரம்பமாகவிருக்கும் உண்ணாவிரத போராட்டத்தில் நேரடியாக அந்த உண்ணாவிரதத்தில் இறங்கவிருக்கிற நாடு கடந்த அரசாங்கத்தினுடைய உறுப்பினர் குமார் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார். குமார், உங்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
வணக்கம்.
அதே போன்று இப்போது நாங்கள் விட்ட இடத்திலிருந்து பேச வேண்டும் நாயக்கரன். இப்போது முதலில் கீத் பேசுகிற பொழுது சொன்னீர்கள், இந்த வழக்கு நாடு கடந்த அரசாங்கம் இந்த அந்த பிரச்சனை வருகிற பொழுது, செயற்பாட்டாளர்களுக்கு ஒரு குடிவரவு ரீதியாக ஒரு பிரச்சனை வருகிற பொழுது அவர்களுக்காகவும் தன்னை முன்னிறுத்திக் கொள்கிறது. அவர்களுக்காக அவர்கள் அந்த அந்த அவர்களை காப்பாற்றுவதற்காக சில நடவடிக்கைகள் எடுக்கிறார்கள் என்கிற ஒரு ஒரு கோணத்தில் நீங்கள் சொல்லியிருந்தீர்கள். இது உண்மையில் இங்கு அகதி தஞ்ச கோரிக்கைகளை மேற்கொள்கிற விண்ணப்பதாரிகளை பொறுத்த வரைக்கும், இந்த நாடுகள் வந்திருக்கின்றவர்கள் அவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நம்பிக்கையினை கொடுக்கிற தீர்ப்பை நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா?
நிச்சயமாக நீங்கள் சொன்னது முற்றுமுழுதாக சரி. இப்போ தன்னுடைய ஒரு செயற்பாட்டாளர்களுக்காக அவருடைய அவருக்கு ஒரு ஆபத்து வரும் நிலையில் அந்த அமைப்பு குறுக்கிட்டு நீதிமன்றத்துக்கு நேரடியாக வந்து அவருக்காக வாதாடும் அமைப்பாக இருந்தால்தான் அது ஒரு உண்மையான மக்களுக்கான அமைப்பாக இருக்க முடியும். அந்த ஒரு பாராட்டத்தக்க பணியை நாடுகடந்த அரசாங்கம் செய்து வருகின்றது. இன்று இந்த தீர்ப்பு செயற்பாட்டாளர்களை பாதுகாக்க வல்ல இந்த தீர்ப்பு இன்று நடைமுறைக்கு வருவதற்கும் நாடுகடந்த அரசாங்கத்தின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது. நாடுகடந்த அரசாங்கத்தில் உறுப்பினர் ஒருவர் துணிந்து அந்த அத்தாட்சி பத்திரம் கொடுத்தோ அந்த நீதிமன்றத்தில் வந்து அந்த செயற்பாட்டாளருக்காக வாதிடாவிட்டால் இன்றைக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்க முடியாது. ஏற்கனவே இருந்தது போல ஆர்கனைசர் இல்லாதவர்களை பிடித்து அனுப்புகின்ற நிலைமை தொடர்ந்து கொண்டிருந்திருக்கும். ஆகவே எந்த அமைப்பாக இருந்தாலும் முதலாவது தங்க தனது சொந்த செயற்பாட்டாளர்களுக்கு குரல் கொடுக்க துணியாத எந்த அமைப்புகளும் மக்களுக்கான அமைப்புகள் என்று நாங்கள் சொல்வதற்கு இல்லை. அடுத்ததாக நீங்கள் கேட்ட விடயம்படி நிச்சயமாக அந்த ஆதரவாளர்களுக்கு இது நிச்சயமான பலனை கொடுக்க போகின்றது. அதே நேரத்தில் ஆதரவாளர்களும் உண்மையான ஒரு அமைப்பு எது என்பதை அடையாளம் காண்பதற்கு உதவியாகவும் அவர்களுடன் தொடர்ந்து செயற்படுவதற்கு இன்னும் வழிவகை செய்து கொடுக்கும் தீர்ப்பாக கூட அமையப் போகின்றது.
இந்த இடத்தில் இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது. வழக்குகள் தீர்ப்புகள் எப்படி வந்தாலும் இது ஒரு போராட்டம் என்று தான் சொல்ல வேண்டும். பிரித்தானிய குடிவரவு துறையை பொறுத்த வரைக்கும் அந்த ஹோம் ஆஃபீஸ் என்பது அகதி தஞ்ச கோரிக்கையாளர்களை கட்டுப்படுத்துதல் அல்லது அதனை மிக இறுக்கமாக வைத்திருத்தல் என்பதே அதனுடைய முழுமையாக பணியாக இருக்கிறது. அதற்காக அது நீதிமன்றத்தில் வழக்கு போடும், இறுக்கமான சட்டங்களை கொண்டு வரும், பாதுகாப்பு அதிகாரிகள் நிறுத்தும், சிறைகளை உருவாக்கும், இவை அத்தனையும் குடிவரவு திணைக்களத்தினுடைய பணி. இப்படி இருக்கிற ஒரு சூழலில் எந்த ஒரு தீர்ப்பு வந்தாலும் இதனை ஏற்றுக்கொண்டு அது ஒருபோதும் பேசாமல் இருந்துவிடப் போவதில்லை. ஆகவே கனா, உங்களிடம் கேட்க வேண்டும், குடிவரவு திணைக்களம் அல்லது ஹோம் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒரு ரிவ்யூவை கொண்டு வருவதன் ஊடாக, சட்டத்தில் சில மாற்றங்களை கொண்டு வருவதன் ஊடாக, அல்லது இந்த குடிவரவாளர்கள் குறித்த நடைமுறைகளில் மாற்றங்களை கொண்டு வருவதன் ஊடாக இப்படியான ஒரு தீர்ப்பை பல நூற்றுக்கணக்கானோர் பயன்படுத்திக் கொள்வதை தடுப்பதற்கு அது நடவடிக்கை எடுக்கும் இல்லையா? அது அதற்குரிய வாய்ப்புகள் எப்படி இருக்கின்றன?
ஆம், ஹோம் ஆபீஸை பொறுத்த மட்டில் இந்த நாட்டில் அகதி விடயத்தையும் வந்து அவர்கள் குடியியல் விடயமாக ஒரு இமிகிரண்ட் ப்ராப்ளமாக பார்ப்பதனால் இங்கு அரசியல் தலைவர்களுக்கு வந்து இந்த இமிகிரேஷன் என்பது மிகவும் ஒரு அழுத்தம் கொடுக்கின்ற ஒரு காரணியாக தொடர்ந்து இருந்து வருவதனால் அந்த அழுத்தங்களை நாங்கள் ஹோம் ஆபீஸினுடைய முடிவுகளிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த பின்னணியில் வந்து இந்த தீர்ப்பு வந்தவுடன் நாடு கடந்த அரசாங்கத்தினுடைய அனைத்து செயற்பாட்டாளர்களுடைய வழக்குகளையும் ஏற்றுக்கொண்டு ஹோம் ஆபீஸ் அகதி அந்தஸ்து கொடுக்கும் என்று நாங்கள் பார்க்கக்கூடாது. நிச்சயமாக அதற்கு மாறாக இந்த தீர்ப்பையும் தட்டி கழித்து எவ்வளவு தூரம் தாங்கள் நிராகரிக்க முடியுமோ அதற்கான முயற்சிகளில் தான் ஹோம் ஆபீஸும் இறங்குவார்கள். மற்றது, இந்த தீர்ப்பை பொறுத்த மட்டில் இந்த குறிப்பிட்ட யூபி என்கின்ற செயற்பாட்டாளருடைய வழக்கு, அவருடைய ஃபேக்ட்ஸ், அவருடைய பின்னணியை கருத்தில் கொண்டுதான் இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது. ஆகவே இதில் பல சாதகமான காரணிகள் நாடு கடந்த அரசாங்கத்தின் செயற்பாட்டாளர்களுக்கு இருக்கின்றது. எனினும் வெறுமனே நாடு கடந்த அரசாங்கத்தின் செயற்பாட்டாளர் என்ற வெறும் அடிப்படையில் வந்து ஒருவர் இந்த வழக்கின் அடிப்படையில் கூட ஒருவர் வழக்கை வென்று விடலாம் என்று நான் அவர்கள் தொடர்ந்தும் அகதிகளுக்கான மற்ற காரணங்களையும் தங்களுடைய வழக்குகளில் செம்மையாக கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த நாடு கடந்த அரசாங்கத்தின் செயற்பாட்டாளர் என்ற காரணியை வந்து அது முக்கியமாக ஒரு பிரதான செயற்பாட்டாளர் அல்லது பிரதான அமைப்பாளராக இல்லாதவர்களை வந்து ஹோம் ஆபீஸ் இவ்வளவு காலம் உதாசீனம் செய்து வந்தது. அதற்கு எதிராக கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு என்று நாங்கள் இதையும் பார்க்கலாம்.
இதில் இன்னுமொரு இன்னுமொரு கேள்வி இருக்கிறது. அதற்கு இந்த தீர்ப்பு ஒரு சட்ட ரீதியான பிரச்சனை என்றாலும் அதற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது இல்லையா? நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஈழத் தமிழர்களுடைய ஒரு அரசியலை பிரதிபலித்து வெளிநாடுகளில் அரசியல் வேலை செய்கிற ஒரு அமைப்பு. ஹோம் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் இந்த குடிவரவு அகதி தஞ்ச கோரிக்கை இவற்றை கட்டுப்படுத்துவதற்காக வேலை செய்கிற ஒரு அரசியல் பின்னணியில் ஒரு ஒரு அதிகாரப்பூர்வ நிறுவனமாக அது செயற்படுகிறது. ஆக இந்த இரண்டுக்கும் இடையில் இரண்டு விருப்பங்களுக்கு இடையில் நடைபெறுகிற ஒரு மோதலின் விளைவு என்று கூட சொல்லலாம். இது அகதி தஞ்சம் கேட்டு வருகிறவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த அரசியல் செய்தி அல்லது ஒரு சட்ட ரீதியாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி முக்கியமானது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? சொல்லுங்கள்.
ஆம், அந்த அரசியல் பின்னணியில் இருந்து பார்த்தால் இங்கு இலங்கை அரசாங்கம் ரெண்டாயிரத்தி நாலில் பல நாடு கடந்த செயற்பாட்டு அமைப்புகளை தடை செய்திருந்தது. பின்னர் இரண்டாயிரத்தி ஐந்தில் என்று நினைக்கின்றேன், இரண்டாவது அவர்களுடைய திருத்தத்தின் மூலம் இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பின்னர் அவர்கள் இந்த பல அமைப்புகளை அந்த தடை பட்டியலில் இருந்து எடுத்துவிட்டு தொடர்ந்து டிஜிடி, டிசிசி போன்ற அமைப்புகளைத்தான் தொடர்ந்து வைத்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த அமைப்புகளை இலங்கை அரசாங்கம் தொடர்ந்தும் ஒரு இடைஞ்சலாக, ஒரு பயங்கரவாதிகளாக அவர்கள் பார்க்கின்ற பின்னணியை பிரித்தானிய அரசாங்கம் அகதிகளை அங்கீகரிக்க வேணும் என்ற அழுத்தம் காரணமாக உதாசீனம் செய்து வந்தாலும் அந்த விடயத்தை இந்த நீதிமன்ற தீர்ப்பு ஓரளவு அங்கீகரிக்கின்றது என்பதை நாங்கள் அந்த அரசியலுடன் கலந்து ஒரு ஓரளவு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த இடத்தில் அங்கீத் உங்கள்கிட்ட வர முடியும். கனா சொன்னது போல கனா சொல்லபடியும் இது ஒரு இந்த தீர்ப்புக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது. அதே அதே சமகாலத்தை பொறுத்த வரைக்கும் நாடு கடந்த அரசாங்கத்தில் ஒரு செயற்பாட்டாளராக இருந்தார் என்ற ஒரே காரணத்தை வைத்துக்கொண்டு மாத்திரமே விண்ணப்பத்தை போட்டுவிட முடியாது. அது அது விளங்கப்படுத்துங்களேன். பல பேர் நினைக்கக்கூடும், அப்படியா இருந்தால் இதில் மெம்பராக இருந்தால் வேலை முடிஞ்சிடும் இல்லை. என்ன எப்படி சொல்றீங்க அதை?
அது முற்றிலும் சரியானது.
ம் ம்
கனான சொன்னது போல நாடு கடந்த அரசாங்கத்தின் செயற்பாட்டாளராக இருக்கின்ற ஒரு காரணிக்காக நாங்கள் அரசியல் தஞ்ச வழக்கை வென்றுவிட முடியாது.
ம் ம்
ஏற்கனவே ஜிஜே சொல்லியிருந்தது போல செப்பரேட் நாடு, அதாவது தனி தமிழீழத்திற்காக போராடுகின்றவர்களை தான் இலங்கை அரசாங்கம் இப்பொழுது குறி குறிவைத்திருக்கின்றது. இதில் வெளிப்படையாக தமிழீழம் தான் ஒரே தீர்வு என்று நிற்கின்ற ஒரு அமைப்பு தான் நாடு கடந்த அரசாங்கம். அதன் அடிப்படையில் தான் அதனுடைய தடை இலங்கை அரசாங்கத்தால் போடப்பட்டது. அதை தொடர்ந்து அவர்கள் மெ மெயின்டைன் பண்ணி வருகின்றார்கள். இந்த தீர்ப்பு கூட அந்த அந்த நாடுகடந்த அரசாங்கத்தின் கொள்கை, அதாவது தமிழீழம் என்ற கொள்கைக்காக அவர்களுடன் செயற்பாடு இணைந்து செயற்படுபவர்களுக்கு உள்ள ஆபத்தை பற்றித்தான் சொல்லிக்கொண்டு இருக்கின்றது.
அந்த அடிப்படையில் தான்
அதே நேரத்தில் அவர்கள் இந்த தங்களுடைய தனி தனி தமிழீழத்திற்கான போராட்டத்தை ஆரம்பத்தில் செய்திருந்த நாட்டில் இருக்கும் பொழுதும் அந்த தனி தமிழீழம் என்ற போராட்டத்திற்காக விடுதலை புலிகள் அமைப்பிலேயோ அல்லது அரசியல் ரீதியிலேயோ ஏதாவது பங்களிப்பு செய்திருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அவர்கள் இங்கு வந்து நாடுகடந்த அரசாங்கத்துடன் இணைந்து தங்கள் பங்களிப்பை தனி தமிழீழத்தை ஸ்தாபிப்பதற்கான பங்களிப்பை செய்கின்றார்கள் என்பதுதான் நாங்கள் நிரூபிக்க வேண்டிய முன்வைக்க வேண்டிய முக்கியமான காரணியாக இருக்கின்றது. இரண்டாவது, அவர் குறிப்பிட்டது போல குடிவரவும் அகதிகளையும் ஒன்றாக பார்க்கின்ற ஹோம் ஆஃபீஸுடைய பாலிசி மிகவும் பாரதூரமானது. ஆனால் நாங்களும் அதே அரசியலை பயன்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால், அரசியல் தஞ்சங்கள் நிரா ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற பொழுது இலங்கையில் சித்திரவதை நடைபெறுகின்றது நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கின்றது. ஆகவே எத்தனை ஆயிரம் அகதிகள் தஞ்சம் கிடைக்கின்றார்களோ அந்த புள்ளி விவரத்தை வைத்தே நாங்கள் இலங்கை பிரித்தானிய அரசாங்கத்தையோ வெளிவிவகார அமைச்சையோ ஒரு ப்ரெஷர் கொடுக்கிறதுக்கு நாங்கள் ஆரம்பிக்கலாம். இத்தனை நீங்கள் ஒரு வழக்கை ஏற்றுக்கொள்கின்றீர்களானால் உங்களது நீதிமன்றமே ஏற்றுக்கொள்கின்றது சித்திரவதை இலங்கையில் நடக்கின்றது, சுதந்திர உரிமை தமிழீழம் என்ற கருத்தை வெளிப்படுத்துபவர்கள் பாதிப்பை எதிர்கொள்கின்றார்கள். இப்படியான அரசியல் வகையான நகர்வுகளையும் அகதி தஞ்சத்தின் ஊடாக நாங்கள் முன்னெடுத்து செல்லக்கூடியதாக இருக்கும்.
இது ஒரு மிக முக்கியமான விடயம் நினைக்கிறேன். இதில் நீங்கள் முதலில் சொல்கிற பொழுது சொன்னீர்கள், இந்த குடி கணாம் பேசுகிற பொழுது சொன்னால் குடிவரவு அகதி தஞ்சம் இரண்டையும் ஒன்றாக பார்க்கிற ஒரு வேலையினை ஹோம் ஆஃபீஸ் செய்கிறது. அதை ஒருக்கா விளங்கப்படுத்துங்களது. எப்படி நீங்கள் எப்படி அதை பிரித்து பார்க்குறீங்க? நீங்கள் அதை
அகதி தஞ்சம் என்பது நிச்சயமாக மனித உரிமைகள் சம்பந்தப்பட்டது. ஒரு சித்திரவதையிலிருந்து தப்பி வருபவர்கள், ஃப்ளீயிங் பெர்சிக்யூஷன் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அது உயிராபத்தோடு சம்பந்தப்பட்டது. இமிக்ரேஷன் என்பது சாதாரணமாக தங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்காக மக்கள் உள்ளே வருபவர்கள், அவர்கள் தங்கள் நாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்தும் அவர்கள் மேலதிக வசதி வாய்ப்புகளாக வருகின்றார்கள். ஆகவே இது இரண்டும் நிச்சயமாக ஒப்பிடக்கூடிய விடயங்கள் அல்ல. நாம் எமது தமிழினம் வேறு வழி இல்லாமல் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டு சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு தங்கள் உயிரை பாதுகாப்பதற்காக இங்கே வருகின்றார்கள். அதில் சில எங்களுடைய அமைப்புகள் கூட இதே வாதத்தை முன்வைக்கின்ற முனைகின்றன. இது அகதி தஞ்சத்தில் தாங்கள் தலையிடக்கூடாது, அகதி தஞ்சம் தானே, அகதி தஞ்ச வழக்கு தானே என்று. இது பாரதூரமான பிழையான விடயங்கள். இதை முதல் எமது தமிழ் அமைப்புகள் மாற்றிக்கொள்ள வேண்டும் இந்த நிலைப்பாட்டை. அகதி தஞ்சம் கேட்டு வருபவன் தான் நான் ஏற்கனவே சொன்னது போல யுத்த குற்றங்களோ இனப்படுகொலைக்கான பாதிக்கப்பட்டவனும் அவன் தான். அவன் தான் நாளைக்கு சர்வதேச மட்டத்தில் சாட்சி வழங்க வழக்கு நடக்கும் பொழுது இலங்கை அரசாங்கத்திற்கு சாட்சி சொல்ல போகின்றவன். அப்படியான ஒரு இனப்படுகொலைக்கு எதிரான சாட்சியத்தை பாதுகாக்கும் நடவடிக்கை தான் இந்த அரசியல் தஞ்ச வழக்காக நாங்கள் பார்க்கின்றோம். அப்போ அவனுக்கு முதல் கட்டமாக அவனது பாதுகாப்பை நாங்கள் உத்தரவாதம் செய்ய வேண்டும். அவனுக்கு இங்கே ஒரு அரசியல் தஞ்சத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் சர்வதேச மட்டத்தில் இனப்படுகொலைக்கு எதிரான வழக்கோ யுத்த குற்றங்களுக்கு எதிரான வழக்கோ இலங்கை அரசாங்கத்திற்கு எதிராக மேற்கொள்ள வேண்டும். இப்போ இந்த நடவடிக்கையில், அதாவது அந்த குற்ற குற்றத்திற்கு இனப்படுகொலைக்கு சாட்சியான ஒரு அகதி தஞ்ச கோரிக்கையாளனுடைய பாதுகாப்பை நாங்கள் முதல் தரமாக உத்தரவாதம் செய்யும் நடவடிக்கையில் உள்வராத அமைப்புகள் அவர்களை கொண்டு இலங்கை அரசாங்கத்தை தண்டிக்கும் எதிர்கால நடவடிக்கைகளில் நிச்சயமாக வெற்றிகரமாக நடத்த முடியாது. இப்போ நாடு கடந்த அரசாங்கத்தில் உள்ள பா பாராட்டக்கூடிய விடயம் இதுதான். அவர்கள் மிகவும் ஒரு பெரிய கட்டமைப்பாக இயங்குகின்றார்கள். அவருடைய பிரதமர் ஒரு சட்ட நிபுணர், அவர்களிடமிருந்து ஏராளமான விஷயங்கள் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. சர்வதேச சட்டம் படித்தவர். அப்படி இருந்தும் கூட அவர் பலதரப்பட்ட ஆலோசனையாளர்களை வைத்திருக்கின்றார்கள். பல ப்ரொஃபஸர்ஸ், எக்ஸ்பர்ட்ஸ், கியூசிமார் இப்படியான ஆலோசனை பேனல் அடிப்படையில் இயங்குகின்றார்கள். அந்த அந்த நாடு கடந்த அரசாங்கத்தினுடைய அந்த பின்னணியை கூட இந்த நீதிமன்றம் முழுமையாக ஆராய்ந்து தான் இன்றைக்கு இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது. நிச்சயமாக அதில் நாடு கடந்த அரசாங்கத்தினுடைய வரலாறு, அதனுடைய கட்டமைப்பு எல்லாமே அங்கே போயிருக்கின்றன. ஏற்கனவே இந்த தடை செய்யப்பட்ட அமைப்புகளில் கூட அதான் ம மற்ற அமைப்புகளும் தடை செய்யப்பட்ட இருந்தும் டிஜிடியினுடைய த பெயர் மட்டும்தான் அங்கே இன்று இந்த வழக்கில் குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் அந்த டிஜிடியினுடைய உண்மையான செயற்பாட்டிற்கு இது ஒரு அங்கீகாரமாக நாங்கள் பார்க்க வேண்டும்.
நிச்சயமா இந்த மீண்டும் இந்த வழக்கு பற்றி பேச வேண்டும். கனா மறுபடத்தில் இருக்கிறார். கனா அந்த வழக்கினுடைய சொலிசிட்டர். கனா, உண்மையில் இந்த வழக்கினுடைய டேர்னிங் பாயிண்ட் அல்லது ஒரு இந்த வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது, ஹோம் ஆஃபீஸ் கடுமையான வாதங்களை முன்வைக்கிறது, இறுதியில் தீர்ப்பு என்பது அந்த வழக்கினை தாக்கல் செய்த தமிழருக்கு சார்பாக வந்திருக்கிறது. இந்த இந்த மாற்றம் எங்கே நடைபெற்றது, எப்படி நடைபெற்றது, அந்த டேர்னிங் பாயிண்ட் அல்லது அந்த மாற்றம் நடைபெற்ற அந்த சூழல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க.
ஆம், முக்கியமாக ஹோம் ஆபீஸினுடைய நிலைப்பாடு ஒரு கண்மூடித்தனமான நிலைப்பாடாகத்தான் இருக்கின்றது. அவர்களுடைய அடிப்படை ஆஹ் விருப்பம் வந்து எவ்வளவு தூரம் அகதி அந்த சிக்கலை நிராகரிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் நிராகரிக்கின்றது. அவர்கள் என்னை பொறுத்த மட்டில் ஆஹ் முதல் ஆரம்பத்திலிருந்தே, இந்த வழக்கின் ஆரம்பத்திலிருந்தே இது ஒரு வெல்லப்படக்கூடிய வழக்கு என்று நம்பிக்கை வைத்திருந்தேன். ஆனால் ஹோம் ஆபீஸினுடைய நிலைப்பாடு, அவர்கள் வழமையாக ஒரு பெர்மிஷன் ஸ்டேஜ் என்று சொல்வார்கள். ஒரு வழக்கை இதில் வாதாடப்படக்கூடிய விடயங்கள் இருக்கின்றன என்று நீதிபதிகள் பார்ப்பார்கள். அதுக்கு ஒரு தீர்ப்பு வழங்குவார்கள். அந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட பின்னர் வழமையாக ஹோம் ஆபீஸ் கன்சீட் பண்ணுவது, அதாவது நாங்கள் மீள்பரிசீலனை செய்கின்றோம் அல்லது உங்களுடைய வாதங்களை ஏற்றுக்கொள்கின்றோம் என்று சொல்லுகின்ற ஒரு தன்மை இருந்து வந்தது. எனினும் அவர்கள் அந்த நிலைப்பாட்டை கையாளாமல் தொடர்ந்து கண்மூடித்தனமாக தங்களுடைய வாதங்களை முன்வைத்தார்கள். அவர்களுடைய அந்த வாதங்களுக்கு காரணம் வந்து அவர்கள் இன்றைய அரசியல் அழுத்தம் காரணமாக எந்தவித வாதத்தை நீங்கள் இன்று இந்த நீதிமன்ற நிலைப்பாட்டை விடுத்து பொதுவாக பார்த்தீர்கள் என்று கேட்டால் இலங்கைய பிரித்தானிய அரசியல் களத்தில் எவ்வளவு ஒரு தீவிரவாத போக்குள்ள தன்மையை நீங்கள் காட்டுவதன் மூலமும் தீவிரவாத கொள்கைகளை முன்வைப்பதன் மூலம் நீங்கள் ஒரு பாப்புலிஸ்ட் லீடராக அரசியல்வாதியாக வரலாம் என்ற ஒரு தன்மை இன்று உருவாக்கி இருக்கின்றது. அந்த பின்னணியில் ஹோம் ஆபீஸினுடைய வாதமும் வந்து கண்மூடித்தனமாக தீவிரவாதிகள் போன்று அவர்கள் இந்த வழக்கை கண்ணா பின்னான்று டிஃபெண்ட் பண்ணியிருந்தார்கள். அந்த வாதங்களைத்தான் நீதிமன்றம் நிராகரித்து யூபிக்கு சார்பாக இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது.
இதை இதனை வெற்றி என்று பார்க்குறீங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கியல் வரலாற்றில் அல்லது இது போன்ற இந்த அகதி தஞ்ச கோரிக்கையாளர்களோடு தொடர்ச்சியாக செயற்பட்டதில் இந்த தீர்ப்பு ஒரு வெற்றி என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
ஆம், முக்கியமாக இந்த ஜிஜே என்பதுதான் இன்று அகதிகள் விடயத்தில் வந்து முக்கியமான ஒரு வழக்காக தொடர்ந்து இருந்து வருகின்றது. அந்த வழக்கில் வந்து அப்பர் ட்ரைபியூனல் நீதிமன்றம் வந்து இந்த சிக்னிபிகண்ட் ஆக்டிவிஸ்ட், பிரதான செயற்பாட்டாளர்கள் அல்லது முக்கியமான செயற்பாட்டாளர்கள் என்று ஒரு வார்த்தை பிரயோகத்தை கூறியிருந்தது. அதை வைத்துக்கொண்டு அதை ஒரு துஷ்பிரயோகம் செய்து அல்லது மிஸ்இன்டர்பிரட் பண்ணி ஹோம் ஆஃபீஸ் வந்து தொடர்ந்து கண்மூடித்தனமாக வெளிநாட்டு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கின்ற முக்கியமாக டிஜிடிஇ, டிசிசிஇ ஆக்டிவிஸ்டினுடைய வழக்குகளை நிராகரித்து வந்தது. அந்த ரீதியில் இந்த தோல்வி வந்து ஹோம் ஆஃபீஸுக்கு மிகவும் பின்னடைவாக நான் கருதுகின்றேன். இந்த வழக்கின் பின்னர் அவர்களுடைய அப்படி கண்மூடித்தனமான வாதங்கள் வந்து செல்படியாகக்கூடிய சூழ்நிலை வந்து மிகவும் குறைந்திருக்கின்றது என்று நான் கருதுகிறேன்.
நன்றிகண்ணா. அந்த இடத்தில் நான் இங்கே வருகிறேன். உண்மையில் பல விஷயங்கள் பேச வேண்டும். அதற்கிடையில் குமார், நீங்கள் Keppapilavu மக்களுக்கு அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக இங்கே உண்ணாவிரதம் நடத்த போகிறீர்கள் என்று சொல்லியிருந்தீர்கள் இல்லையா? எங்கே நடத்துறீங்கள், எப்போ நடத்துறீங்கள், எப்படி நடக்க போகுது அப்படி சொல்லுங்கள்.
இந்த உண்ணாவிரதம் வந்து நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தால் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது ஜூஎன்னை நோக்கிய உண்ணாவிரத போராட்டம். ஜூஎன்னுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா அழுத்தத்தை நாங்கள் கொடுக்குறதுக்கு ஆக நாங்கள் ஒவ்வொரு வருஷங்கள்லேயும் ஒரு வித்தியாசமான போராட்டங்களை செய்து வந்து நாங்கள் இந்த முறை வந்து போராட்டத்தை மாற்றி இப்படி ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அந்த போராட்டத்தில் வந்து நாங்கள் ஆறு கோரிக்கைகளை வச்சுருக்கிறோம். இந்த ஆறு கோரிக்கையில் வந்து எங்களோட நிலங்கள் வந்து அபகரிக்கப்பட்ட நிலங்கள் வந்து திருப்பி கொடுக்கப்பட வேணும். அதிலேயே முக்கியமாக இப்போ அண்மை காலத்தில் வந்து Keppapilavu மக்கள் நிலத்தை ஆக்கிரமித்து வச்சுருக்காங்க. அது வந்து உடனடியாக கொடுப்பட வேணுமென்றது எங்களோட முக்கிய கோரிக்கையாக இருக்கின்றது. அதே நேரம் வந்து எங்களுடைய போர்க்கைதிகள், அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அடுத்ததாக போர்க்குற்றம் த்தில் ஈடுபட்ட எங்களோட இலங்கை அரசாங்க தலைமைகளும் இராணுவ இராணுவம் வந்து கூண்டில் ஏற்றப்பட்டு ச சர்வதேச விசாரணை நடக்கணுமென்றதையும் முன் வச்சிருக்கிறோம். மற்றது வந்து இப்போ வந்து இப்போ லண்டன் லண்டனையும் நாங்கள் இதுக்குள்ள உள்ளடக்கியிருக்கிறோம் என்று சொன்னால், இப்போ இந்த கால இப்போ இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவாக வேல் இப்போ கதைக்க போயினோம். அதில் வந்து அந்த கால அவகாசத்தை வந்து இலங்கை அரசு கொடுக்க வேணாம்ன்றதை வந்து நாங்கள் மிக முக்கியமாக கேட்டுக்கொள்கிறோம் ஐநாட்டையும் பிரித்தானிய அரசாங்கத்து அரசாங்கத்தையும். இப்போ இந்த போராட்டத்தை வந்து நாங்கள் வந்து ஒரு தொடர் போராட்டமாக தான் நம்பர் டென் டவுன் ஸ்ட்ரீட்டில் செய்ய இருக்கிறோம்.
எங்கே செய்ய போகிறீங்க? இது வந்து எப்போ ஆரம்பிக்கிறீங்க?
வர்ற ஞாயிற்றுக்கிழமை பின்னர் நாலு மணிக்கு இருபத்தி ஆறாம் தேதி உண்ணாவிரத போராட்டம்.
உண்ணாவிரத போராட்டம். நீங்கள் உண்ணாவிரதம் இருக்க போகிறீங்க.
ஆமாம், நான் தான் இருக்க போகிறேன்.
இதை ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டமா, சுழற்சி முறை எப்படி நடக்குது?
இல்லை, இது வந்து தொடர் உண்ணாவிரத போராட்டம். இதுக்கு வந்து முடிவு நாங்கள் தீர்மானிக்க இல்லை. மற்றது எங்களோட சேர்ந்து சில பொதுமக்களும் வந்து இருக்க வருகினோம். அவைகளும் வந்து தொடர்ந்து குறைஞ்சது வந்து இருக்கிறார்கள் வந்து குறைஞ்சது மூன்று நாலு நாளாவது இருக்கணும், இருந்து தான் எழும்பலாம். அடையாளமாக ஒரு நாளில் இருந்துட்டு எழும்ப இயலாது. அப்படித்தான் நாங்கள் இந்த உண்ணாவிரத்தை கொஞ்சம் டைட் பண்ணி செய்கிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து அங்கே எங்களோட நிலங்கள்லாம் பறிக்கப்பட்டு இத்தனை வருஷ கால போராட்டங்கள், இத்தனை ஆயிரம் மாவீரர்கள், இத்தனை லட்சம் மக்கள், சகல வளங்களையும் எங்களோட மக்கள் இழந்து இன்றைக்கு அங்கே அனாதரத்தை நிற்கணும். இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சு எட்டு வருஷம் ஆயிட்டுது. எட்டு வருஷம் ஆகியும் இப்போ புது அரசாங்கம் வந்தும் கூட எங்களுக்கு எதுவுமே செய்யலை. அப்போ இப்படியே நாங்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டும் தொடர்ந்து எங்களோட இனம் வந்து நாற்பத்தி எட்டுலேருந்து இன்று வரைக்கும் அழிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் எல்லோரும் வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு பொதுமக்கள் ரோட்டில் இறங்கி நின்று போராட்டம் செய்ய நிற்கிறோம். பாடசாலை மாணவர்கள் வந்துட்டாங்க. இந்த Keppapilavu வந்து ஒரு பதினஞ்சு வயசு சிறுவன் பேசினதை எல்லாரும் இணையதளங்களில் பார்த்துருப்பீங்க. அப்போ நாங்கள் அவங்கள ஆயுத முனைக்கில் நின்று கொண்டு அப்படி அடுத்த கட்ட போராட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் நாங்கள் புலம்பெயர் தேசத்தில் இருந்து கொண்டு நாங்கள் செய்கிற வேலைப்பாடு காணாது. இந்த பல அமைப்புகள் இருக்கிறோம். ஆனால் ஒரு அரசியல் ரீதியான ஒரு போராட்டங்களை அரசியல் ரீதியான ஒரு தீர்வு எடுக்கிறதுக்கு நாங்கள் முழு முழுமையாக எங்களை அர்ப்பணிக்க இல்லைன்றது தான் கட்டத்தை நாங்கள் பார்க்குறோம்.
ஆக இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய போராட்டம் ஆரம்பமாகுது.
போராட்டம் ஆரம்பிக்குது இது பின்னர் நாலு மணிக்கு.
எத்தனை மணிக்குன்னு சொன்னீங்க? பின்னேரம் நாலு மணிக்கு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நாடாளுமன்ற மன்னிக்க வேண்டும், பிரதமர் அலுவலகம் முன்பாக நம்பர் டென் டவுனிங் ஸ்ட்ரீட் முன்பாக இந்த போராட்டம் நடைபெறவிருக்கிறது. இது பற்றி விரிவாக தகவல்களை கொண்டு வரலாம். நன்றி எங்களோடு இணைந்து கொடுக்குமாறு இந்த விடயங்களை இன்றைய பொழுது இந்த நேரத்துக்குள்ள பகிர்ந்து கொண்டீர்கள்.
நன்றி.
நிகழ்ச்சியின் நிறைவாக ஒரு நிம ஒரு சில நிமிடங்கள் இருக்கின்றன. கீத், என்ன சொல்லியிருக்கீர்கள்? இதில் பல விஷயங்களை பேசியிருக்கிறோம்.
நிச்சயமாக இந்த தீர்ப்பினூடாக நாங்கள் எங்களுடைய அரசியல் தஞ்சம் கேட்டிருக்கின்ற இனப்படுகொலையால் பாதிக்கப்பட்ட எமது மக்களுக்கு பாதுகாப்பு ஒன்று ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அதே நேரம் நாடுகடந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் ஒரு கட்டத்திற்கு உயர்ச்சி அடைந்திருக்கின்றன என்று என்னால் கூற முடியும். ஏனென்றால் கணான் ஏற்கனவே சொன்னது போல கோர்ட் ஆஃப் அப்பீல் என்றது இந்த இந்த நாட்டினுடைய அதியுச்ச நீதிமன்றம், அதியுச்ச ஒரு ஏனைய நீதிமன்ற மேன்முறையீட்டு நீதிமன்றம்.
மேன்முறையீட்டு நீதிமன்றம்.
ஏனைய நீதிமன்றங்கள் கண்டிப்பாக அவர்களுடைய தீர்ப்பை பின்பற்ற வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. ஆகவே கோர்ட் ஆஃப் அப்பீல், மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த நாடு கடந்த அரசாங்கம் என்று குறிப்பிட்டு
இது சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கா? இது வந்து
சான்சஸ் இல்லை. மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏனைய நீதிமன்றங்கள் பின்பற்றும் பொழுது மீண்டும் மீண்டும் நாடு கடந்த அரசாங்கத்தினுடைய பெயர்கள் ஒவ்வொரு வழக்குகளிலும் இனிமேல் குறிப்பிடப்பட போகின்றன. இங்கு உள்ள சட்ட ஆதாரங்கள், சட்ட டாக்குமெண்ட்ஸில் அவர்களுடைய நாடு கடந்த அரசாங்கத்தினுடைய பெயர் பறிக்கப்பட பொதிக்கப்பட போகின்றது. ஆகவே நாடு கடந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாட்டுகள் இங்கு உள்ள ஜுடிஷியரி, அதாவது நீதிபதிகள் நீதிபதிகள் தான் இங்கு ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸில் இருப்பவர்கள், அவர்கள் மூலம்தான் இங்கு அரசினுடைய பிரித்தானிய அரசினுடைய கொள்கைகள், நாடுகளுக்கான அரசியல் தீர்மானங்கள் எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் செல்வாக்கு செலுத்தப்படுகின்றன. ஆக அவர்களுடைய மட்டத்துக்கு இவர்களுடைய செயற்பாடுகள், நாடு கடந்த அரசாங்கத்துடைய செயற்பாடுகள் ரீச் பண்ணப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது அகதிகளுக்கான வழக்கு மட்டுமன்றி எங்களுடைய அரசியல் செயற்பாடுகளுக்கும் ஒரு முன்னேற்றமான படியாக இருப்பதாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன்.
நிச்சயமா இல்லை, இது ஒரு முக்கியமான விடயம் என்று சொல்ல வேண்டும். நன்றி எங்களோடு கீத் இன்றைய பொழுது இணைந்து கொண்டு பல தகவல்களை பகிர்ந்து கொண்டீர்கள். அதே போன்று அருண் கணநாதன் எங்களோடு இணைந்து கொண்டு பல விடயங்கள் சொன்னார். இரண்டு பேரும் சட்டவாளர்கள், ஒருவர் சொலிசிட்டர், மற்றவர் சட்டவாளர். அதே போன்று குமார் இந்த உண்ணாவிரத போராட்டம் பற்றிய தகவல்களை பகிர்ந்து கொண்டீர்கள். நன்றி உங்களுக்கும். ஆகவே நேயர்களே, இன்றைய பொழுது நிகழ்ச்சியை இதோடு நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வரலாம். நிகழ்ச்சியில் இணைந்து கொண்ட நிகழ்ச்சியினை பார்த்த அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றி உரித்த ஆட்டம். தொழில்நுட்பத்தில் தோழன் முத்துராமன் அவருக்கும் நன்றி தெரிவித்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறும் நான் தினேஷ்குமார். மீண்டும் சந்திக்கலாம் நேயர்களே. அதுவரையில் நன்றி, வணக்கம்.